வந்து லெமன் பயோ என்சைமிங் சார்.
சரிங்க.
இது வந்து நம்ம நூறு நாள் ஃபெர்மெண்டேஷன் பண்ணி நம்ம என்சைமாக மாற்றி, லெமனை என்சைமாக மாற்றி நம்ம பயன்படுத்துறதுங்க சார்.
ம். சரிங்க.
பாருங்க, மணத்தை பாருங்க.
அப்பா! ம்.
நூறு நாள் ஆயிடுச்சுங்கன்னா அப்படி இந்த இளம் சிவப்பு கலராக வந்துருங்கய்யா.
ம், ம்.
இப்போ இது வந்து எழுபது நாள் தான் ஆகுது, இன்னும் முப்பது நாள் இருக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் நமக்கு ஆர்டர் இருக்குங்கய்யா, கடைக்கே கொடுத்துருவோம்.
ஆர்டர் கடைக்கு கொடுத்துருவீங்க. சரிங்க.
நாங்கள் லிட்ரு நூறுரூவாயின்னு கொடுக்குறோங்க சார்.
லிட்ரு நூறுரூவா. ம், ம்.
ஒரு அஞ்சு ஆறு கடைக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிருக்கோங்க சார்.
சரிங்க.
இதில் எங்களுக்கு டெய்லி ஒரு நாற்பது ஐம்பது லிட்ரு சேல்ஸ் ஆகுது.
ஐம்பது லிட்ரு.
ஆமாங்க சார்.
ம். சரிங்க.
இதுதான் இந்த இந்த ட்ரம்முகளை பூரா போட்டு வச்சுருக்கோம்.
ஓகே. ஐம்பது லிட்டருன்னா நூறுரூவான்னா ஐயாயிரரூவா வச்சுங்களா?
ஆமாங்க சார்.
ஐயாயிரரூவா. இது ஒன்றில் மட்டும் இது வருது இல்லைங்களா? இதாக இருக்குது.
ஆமாங்க சார். வெள்ளை கொசுவுக்கெல்லாம் மருந்தே இல்லைங்க சார்.
ஆ.
நீங்கள் கெமிக்கலில் நீங்கள் ஏக்கருக்கு பத்தாயிரத்துக்கு வாங்கி கொண்டு அடிச்சிங்கனால அந்த வெள்ளை கொசு போகாது, நாளுக்கு நாள் கூட்டிக்கிட்டே தான் போகும்.
ஆ. ம், ம். ம்.
இதை அடித்தாங்கன்னா விட்டே ஒரு மணி நேரம் தான், எங்கே போகுதுன்னு தெரியாது. முட்டை கிட்டையெல்லாம் இந்த உடஞ்சி நொறுங்கி போகுங்க அப்ளை பண்ணோம்னாலே.
ம். ஆ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் போத்தி நாயக்கன்பட்டிக்கு வந்திருக்கோம். இங்க வந்து விவசாயத்துக்கு தேவையான எண்ணெய் கரைசல் இதெல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம் சார்.
ஐயா வந்து எவ்வளோ ஆண்டுகளாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் பண்ணுறேங்கய்யா.
ம்.
இயற்கை விவசாயம் கடந்த பத்து வருஷமாக செய்கிறோம்.
ம்.
அந்த இயற்கை விவசாயம் செய்யறதுல மிகச்சிறந்த தொழில்நுட்பத்தை இப்போ தான் கண்டுபிடிச்சி இப்போ நாங்கள் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமாக தான் செய்கிறோம்.
ம், ம்.
அதுக்கு முந்தைய அதை இதையும் நிறையா செஞ்சு நிறையா விழுந்து விழுந்து எந்திரிச்சேன்.
ம்.
நிறையா ஒரு அளவுக்கு போக முக்கால்வாசியில் பண்ணி ஃபெயிலியர் ஆயிரும்.
ம்.
அப்படி இப்படி போய் இப்போ தாங்கய்யா நாங்கள் நூறு பெர்சன்ட் விவசாயத்தை சிறப்பாக செய்கிறோம்.
ம். ம்.
என் பேர் ரமேஷ் கண்ணங்கய்யா.
ஆ.
திண்டுக்கல் மாவட்டம் கசவனம்பட்டி கிராமம். நாங்கள் பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரோங்கய்யா. இப்போ அதில் மிகச்சிறந்த தொழில்நுட்பமாக எண்ணெய்களை கரைச்சி, பால் போல் எண்ணெய்களை கரைச்சி விவசாயத்தில் பயன்படுத்தி நல்லா சிறப்பாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கய்யா.
ம், ம்.
இப்போ பப்பாளி இலை சுருட்டுக்கு வைரஸ்க்கெல்லாம் வந்து மருந்தே கிடையாதுங்கய்யா.
சரிங்க.
நம்ம இந்த இயற்கையில் பண்ணுறதை அடிச்சாங்கன்னா இலை சுருட்டே வர்றது கிடையாது.
ம். சரிங்க.
அப்படியே வந்தாலும் வந்ததுக்கு பின்னாடி சரியாயிருது அடிச்சாங்கன்னா.
சரிங்க.
இப்போ முப்பது மொழி பூச்சி விரட்டிங்கன்னா அதிமதுரம், சித்தகத்தை, வசம்பு, பெருங்காயம், பால் பெருங்காயம், இப்படி முப்பது வகையான மூலிகைகளை போட்டு என்சைம் தயார் பண்ணி வச்சுருக்குங்கய்யா.
ம். சரிங்க. ஓகே.
இது நம்ம மா காட்டுக்கு மருந்தடிக்கும் மருந்தடிக்கும் போது வாரத்துக்கு ஒருக்கா இதில் முந்நூறு மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டோங்கன்னா பூச்சி தொல்லையே இருக்காதுங்கய்யா மேக்ஸிமம்.
ம். ம். சரிங்க.
இது கூட நாங்கள் வந்து வேப்பெண்ணெய் கரைசல், வேப்பெண்ணெய் பால் போல் கரைச்சி அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடிப்போங்கய்யா.
ம். ம்.
நிலத்தில் பூச்சி புழு கொசு எதுவுமே இருக்காதுங்க. நிலம் கம்ப்ளீட்டாக நீட்டாக இருக்கும்.
இருக்காது. ம்.
விவசாயம் வந்து இப்படி செய்யும்போது நம்மளுக்கு டபுள் மடங்காக மகசூல் வருதுங்கய்யா.
ம். ம், ம்.
பத்து பத்து டன் வர்ற பக்கம் நமக்கு இருபது டன் வருங்கய்யா விவசாயத்தில்.
ம், ம்.
இதெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது அஞ்சு சீப்பு ஆறு சீப்பு போடுற வாழை மரம் ஒம்பது சீப்பு பத்து சீப்பு போடுதுங்கய்யா.
ம்.
விவசாயம் நல்லா சிறப்பாக இருக்குங்கய்யா.
சரிங்க.
என்ன அது லெமன் பயோ என்சைமுங்கிறது அது தனிங்கய்யா.
சரிங்க.
இது வந்து எலுமிச்சம்பழம் சர்க்கரை ஒரு பங்கு, எலுமிச்சாம்பழம் மூணு மடங்கு ப்ளஸ் தண்ணிங்க.
ம். ம். ம்.
இதை நம்ம நூறு நாள் பெர்மெண்டேஷன் பண்ணுறோம் ட்ரம்மில் வச்சு.
ம்.
நூறு நாளைக்கு பின்னாடி எடுத்து நம்ம யூஸ் பண்ணுங்க விவசாயத்துக்கு.
ம்.
இதை நம்ம தெளிக்கும் போது நம்ம சாறு உறிஞ்சும் பூச்சிகள், செம்பேன் இதுக்கெல்லாம் கட்டுப்படுங்கய்யா.
அது எப்படி முழுசு முழுசாக லெமன் போட்டுறீங்களா எலுமிச்சா?
ஆமாங்கய்யா, முழுசாக தேங்காய் போட்டிருக்கேன்.
ஆ.
நூறு நாள் அது பெர்மெண்டேஷனுக்கு வச்சுருக்கும் போது அதெல்லாம் கரைஞ்சிருங்கய்யா.
ஆ. சரிங்க.
கரைஞ்சி ரோஸ் கலரில், அதாவது கொஞ்சம் சிகப்பில், கொஞ்சம் இளஞ்சிவப்பு கலரில் வந்து உங்களுக்கு லிக்யூடாக கிடைக்கும்.
ம். சரிங்க.
இதை வச்சு நம்ம வந்து துணி துவைக்கலாம், நம்ம வீடு கழுவிக்கலாம், பாத்திரம் கழுவிக்கலாம், விவசாயத்துக்கும் பயன்படுத்திக்கலாங்கய்யா.
ம். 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 ம்.
அது ஒரு பத்து வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாத்ரூம் கழுவிக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்கய்யா.
ம். ம். சரிங்க.
இதை நம்ம வீட்டில் தெளிச்சாங்கன்னா கொசுவே இருக்காதுங்கய்யா. நைட்டில் கொசு ரெட்டியாக செயல்படுங்கய்யா.
பரவாயில்லையே. ஆ ஆ சரிங்க. ஆ.
அது ஒவ்வொரு விவசாயியுமே அவங்களே தயார் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அது ஒன்றும் பெரிய ரிஸ்க் கிடையாது.
ம். ம்.
ஒரு இப்போ நம்ம ஒரு பத்து லிட்டர் தயார் பண்ணுறாங்கன்னா ஒரு கிலோ சர்க்கரை, மூணு கிலோ எலுமிச்சாம்பழம், பத்து லிட்டர் தண்ணி.
ம். ம். ம்.
அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இருபது லிட்டர் கேனில் தான் போட முடியும்.
ம்.
நம்ம இப்போ செய்யும்போது ஒரு மூணில் ஒரு பகுதி, இப்போ ஒரு பகுதி வந்து ட்ரம்மில் ஃப்ரீயாக இருக்கணும் ஏருக்காக வேண்டி.
ம். ம். ம்.
இல்லைங்கன்னா ட்ரம்மு மூடி கேஸ் ஃபார்ம் ஆகி கீழே தூக்கிடும்.
வெடிச்சிடும். ம். வெடிச்சிடும். ஆ ஆ.
வச்சு செஞ்சாங்கன்னா முப்பது நாளைக்கு வந்து டெய்லி கிண்டி விடணுங்கய்யா.
ம்.
முப்பது நாள் கழித்து மிச்சம் எழுபது நாளைக்கு வந்து ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை.
சரிங்க சரி. ம்.
பத்து நாளைக்கு ஒருக்க திறந்து மட்டும் மூடினா போதும்.
போதும். ஆ.
பெர்மெண்டேஷன் ஆகி காற்று இல்லாத இடத்துல வளர்கிற பாக்டீரியா அங்கே உருவாயிரும்.
ம்.
இப்போ இது வந்து சாதாரண எலுமிச்சம்பழ சாறு வந்து அது என்சைமாக மாறிடும்.
ம். ம். ம்.
அதை நீங்கள் வருஷக்கணக்கு ஆண்டு கணக்கில் வச்சு பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க.
இது அனைத்து வேலைகளுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ம். சரி சரிங்க.
சிறப்பாக இருக்குங்கய்யா.
அடுத்து லாக்டோ பாக்டீரியா சொல்லுங்கள்.
லாக்டோ பாக்டீரியாங்கிறது வந்து பாலில் தயார் பண்ணுறதுங்கய்யா.
சரிங்க.
பத்து லிட்டர் பால், மூணு கிலோ சர்க்கரை, அந்த என்சை அது என்சைம் தான்.
ம். ம். ம்.
இந்த நம்ம பயோ என்சைம் செய்கிறோங்கள்ல, இதே மாதிரி இப்போ பத்து லிட்டர் தயார் பண்ணுறாங்கன்னா இருபது லிட்டர் கேனில் பத்து லிட்டர் பால், மூணு கிலோ சர்க்கரை போட்டு ஒரு இதுவும் ஒரு மாதத்துக்கு, இது வந்து ஒரு வாரத்துக்கு சுற்றி விட்டால் போதுங்கய்யா.
ம். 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 ம்.
அப்புறம் மூடியே வச்சுருக்கலாம்.
சரி.
அந்த லிக்விட் வந்துடும், அதாவது இளஞ்சிவப்பு கலரில் வந்துடும்.
சரி. ம்.
அதை எடுத்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தினாங்கன்னா உங்களுக்கு பூக்கள் வந்து அதிகமாக பூக்கும்.
ம். ம்.
அந்த பூக்கு பூ காம்பு வந்து உறுதியாக இருக்கும். பழங்கள்லாம் வந்து உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். பழம் வந்து நம்ம ஒரு நூறு கிராம் சைஸில் எதிர்பார்த்தாங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வரும்.
ம். ம்.
பழங்கள் வந்து சைனிங்காக இருக்கும். அதுக்கு பயன்படுத்துறதுங்க.
சரிங்க. அடுத்து இந்த சாணப்பாசி பயோ என்சைம் ஆ அது சொல்லுங்கள்.
ஆமாங்கய்யா. இது நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை வந்து ஒரு அஞ்சு கிலோ சாணத்தை எடுத்து ஒரு இருபது லிட்டர் தண்ணியில் கரைச்சி நம்ம வெயிலில் வச்சிட்றதுங்கய்யா.
ம். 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 ம்.
அது வந்து மழை பெஞ்சால் நனையக்கூடாது.
ம்.
வெயிலே வச்சிட்டாங்கன்னா பத்து நாள் கழித்து அதில் மேலே ஒரு ஆடை மாதிரி பாக்டீரியா ஃபார்ம் ஆகுங்கய்யா.
ம். ம். ம்.
அதை எடுத்து நம்ம ஒரு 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 கிலோ அதில் சேருதுன்னு வைங்க.
ம்.
அந்த ஒரு கிலோ எடுத்து அதுக்கு ஈக்குவலாக ஒரு கிலோ சர்க்கரை,
ம்.
ஒரு லிட்ரு தண்ணி போட்டு பாட்டிலில் போட்டு மூடி வச்சிடணுங்கய்யா.
ம். சரிங்க.
மூடி வச்சிட்டாங்கன்னா இப்போ இதில் நமக்கு ஒரு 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 ஒன்றரை லிட்ரு கிடைக்குதுங்களா?
ம்.
இதை நம்ம அப்படியே ஐநூறு லிட்டரை டெவலப் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஆ.
மருந்தே கெமிக்கல் இல்லைங்கல்ல.
ம். எல்லாமே அதாவது டபுளாக உங்களுக்கு இது கிடைக்கும், மகசூல் கிடைக்கும். தென்னை மரத்துலேருந்து வாழை மரத்துலேருந்து எல்லாமே சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
அது எப்படிண்ணா சாத்தியமா அது? ஒரு இப்போ ம்.
சார், விவசாயத்தில் வந்து வேர் மூலம் பரவுகிற நோய் முதல்ல தடுத்துக்கிறோம்.
ம். ம்.
இலை மூலம் பரவுகிற பூச்சி, பூஞ்சானம் மூணையும் கட்டுப்படுத்திட்டாலே விவசாயம் சிறப்பாக வந்துடும்லங்க சார்.
ம். ம். ம்.
இப்போ இங்கே சிக்கலே மூணுக்குள்ளே தானே இருக்குது.
ம். ம்.
இன்னும் நிலத்தில் வளம் இல்லாமல் போயிடுது.
ம்.
கெமிக்கலை போட்டு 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 அங்கே மண்ணில் ஒன்றும் இல்லாமல் போச்சு.
ம்.
இப்போ இயற்கை விவசாயத்துக்கு வந்துடுறோம். உரம் போடலைனாலே நிலம் டெவலப் ஆயிடும்.
ம்.
நம்ம அதுக்கு பதிலாக தான் மீன் அமிலம், பஞ்சகாவியா, சாணப்பாசி கரைசல், எண்ணெய் கரைசல்லாம் விடுறோம்.
ம். ம்.
மேலே வந்து ஃப்ரேக்கு வச்சுக்கிறோம்
இயற்கை விவசாயம் நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இயற்கை விவசாயம் சாத்தியமே இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பழையபடி அதுக்கு போயிடுறாங்க.
சார். நாங்களும் பத்து வருஷமாக ஒரு இரநூறு மீட்டிங்காவது போயிருப்போங்க சார்.
ஆ. ம்.
மாதத்துக்கு நாலு மீட்டிங்காவது போவோம்.
ம்.
எங்கே மீட்டிங் இயற்கை விவசாயம்னு சொன்னால் எங்கே வேணாலும் போவோம். கோயம்புத்தூர் போனோம். சமீபத்தில் டெல்லி கூட போயிட்டு வந்தோம். பத்து நாள் டெல்லி போயிட்டு வர்றதுக்கு.
ம்.
இயற்கை விவசாயம் சம்மந்தம் எங்கே சொல்லித் தராங்கனாலும் போவாங்க சார்.
ம்.
ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்து மொத்தத்தில் குழப்பி விட்டாங்க.
<laughs>
எந்த இடத்துல மீள்றது, மாட்டிக்கிட்டோம்னா மீள்றதுக்கு வழி தெரியாமல்.
ம். ம்.
இதெல்லாம் நாங்களும் விழுந்து விழுந்து எந்திரிச்சு தான் சார் இப்போ தான் அந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த இலக்கை அடையிறதுக்கு சுமார் பத்தாண்டு எடுத்துக்கிச்சுங்க சார்.
ம். ம். அப்போ வந்து ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா விவசாயிகள் உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
யார் எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் நமக்கு அவங்களுக்கு விளக்கம் சொல்லலாம் சார்.
ம். ம். ம்.
அவங்க இந்த பொருள்கள்லாம் மேக்ஸிமம் இதில் முக்கால்வாசி பொருள் விவசாயிகளே தயார் உற்பத்தி பண்ணி இதை பயன்படுத்திக்கலாம்.
அதே நீங்களே சொல்லித்தரீங்க.
அந்த எப்படிங்கிற தொழில்நுட்பத்தையும் சொல்லித்தர்றோம், அவங்களே செஞ்சு பயனடைஞ்சுக்கிட்டோம்.
ம். ரைட்.
ஆரம்ப காலகட்டத்தில் வேணால் எங்கள்கிட்ட வந்து இப்போ நூறு நாள் நூற்றி பத்து நாள் ஆகுதுங்களா, அவ்வளோ காலம் பொறுமை ஒரு விவசாயமே கடந்து போயிடும்.
ம்.
அப்போ ரெண்டு மூணு நாள் டைம் எங்கள்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கட்டத்தில் அவங்களே தயார் பண்ணிக்கலாங்க சார்.
ம். ம். சரி, இன்னும் அடுத்து என்னென்ன பண்ணுறீங்கன்றதை பார்க்கலாம். இந்த பாட்டில்லாம் வச்சுருக்கீங்களா, இது வந்து பாட்டிலில் பேக் பண்ணி கொடுக்குறதுங்களா?
ஆமாங்க சார்.
ம்.
ஒரு லிட்ரு கேட்குறவங்களுக்கு ஒரு லிட்டருங்க சார்.
சரிங்க.
அஞ்சு லிட்ரு can, பத்து லிட்ரு can,
ம். ம். ம்.
ஐம்பது லிட்ரு வரைக்கும் கேட்குறாங்க சார்.
சரி. ஆ.
ஒருத்தரே ஐம்பது கூட கேட்பாங்க.
ஆ.
அதுக்காக நாங்கள் பெரிய ஒரே கேனில் போட்டுருவோம் சார்.
ம்.
அஞ்சு லிட்ரு, பத்து லிட்ரு, ஒரு லிட்ரு
ம். ம். இந்த லெமன் கரைசல்
லெமனு, எண்ணெய் கரைப்பான், எண்ணெய் கரைசல்.
எல்லாமே. ம். எல்லாமே ஒரு லிட்ரு
யார் எவ்வளோ ஃபோனில் ஆர்டர் கேட்குறாங்களோ கொரியரில் போட்டு விட்ருவோம் சார். கொஞ்சம் அதிகமாக கேட்டாங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி விட்ருவோம்.
பண்ணிக்கலாம். ம். அனுப்பிச்சி விட்ரு.